கடந்த 26/12/2025 அன்று இதே போன்று ஒரு 100 டேப்லெட் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அது சம்பந்தமாக 8 குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு 6 நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் இந்த ஓட்டி காவல் நிலையத்தில். அதன் தொடர்ச்சியாக துணை கண்காணிப்பாளர் தமிழினியன் தலைமையில் ஆய்வாளர் கதிரவன் மற்றும் உதவி ஆய்வாளர் முகிலரசு, தவச்செல்வம் ஆகியோர் தலைமையில் அமைக்கப்பட்ட தனிப்படையினர் இன்றைக்கு வந்து ஒரு கொரியர் கம்பெனியில் வந்து இந்த மாதிரி டேப்லெட் வருவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் வந்து அதை வாங்க வந்த மணிஷ் பவுல் என்ற ஒரு இளைஞரை வந்து நம்ம கைது செய்திருக்கிறோம். அவரிடமிருந்து 200 இந்த டேப்லெட் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அவர் கொடுத்த தகவலின் பேரில் இதற்கு முன்பே அந்த வழக்கில் ஈடுபட்டு, அதாவது அப்ஸ்காண்டிங் அக்யூஸ்டாக இருந்த தீபன் என்ற தீபன் குமார், அவர் ஈரோடை சார்ந்தவர், மற்றும் அவருடைய கூட்டாளி முரளி, அவரும் ஈரோடை முரளிதரன், அவரும் ஈரோடை சார்ந்தவர். 2 பேரையும் நாங்கள் கைது செய்து அவர்களிடமிருந்து 400 எண்ணிக்கையிலான டேப்லெட்டுகளை பறிமுதல் செய்திருக்கிறோம். அதாவது இது மொத்தம் வந்து 600 டேப்லெட் வந்து பறிமுதல் செய்திருக்கிறோம். 3 குற்றவாளிகளை வந்து இன்றைக்கு கைது பண்ணியிருக்கிறோம். இவங்களுக்கு எங்கேருந்து சப்ளை வருதுன்னா குஜராத் மாநிலம் அகமதாபாத்லேருந்து அவர் ஒரு சௌத்ரி அப்படின்றவர் தான் இதற்கு அனுப்புகிறார். அவரும் வந்து தலைமறைவாக இருக்கிறார். அவரை பிடிக்கும் பொருட்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த நம்ம கடலூர் மாவட்ட இளைஞர்களை நம்ம காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்வது என்னென்னா, இந்த மாதிரி போதை பொருட்கள், அதாவது இதை வந்து போதைக்கு பயன்படுத்துகிறாங்க, இது போன்ற கஞ்சா, குட்கா போன்ற பொருட்கள்லாம் தயவு செய்து நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய பாதையை வந்து கல்வி மற்றும் மற்ற வேலைகளில் வந்து ஈடுபடுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையை வந்து நல்வழியில் போங்க. இந்த மாதிரி தீய பழக்க வழக்கங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று மாவட்ட காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ அந்த குஜராத்லேருந்து வந்ததுன்னு சொன்னீங்களே சார், அதில் அவர் மீது வழக்கு போட்டிருக்காங்களா சார்?
ஆமாம், அவர் மீது வந்து தினேஷ்குமார் சௌத்ரின்னு பேர். அவர் வந்து ஆல்ரெடி நம்ம 25/12 போட்ட வழக்குலையும் ஒரு குற்றவாளி, இப்போ இதுலேயும் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். அவரை பிடிப்பதற்கு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.
மாத்திரையால் என்னென்ன எஃபெக்ட் இருக்குது சார் வந்து பரவலாக?
இல்லை, இந்த மாத்திரை வந்து ஆக்சுவலி ஒரு வலி நிவாரண மாத்திரை. இது வந்து நீங்கள் டைரெக்டாக போய் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் வேணும். ஏன்னா ரெட் கலரில் ரெட் அட்டம்பாங்க. இதை ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதை வந்து திருட்டுத்தனமாக அங்கேருந்து கொரியர் மூலமாக அனுப்புகிறாங்க. இதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சிரிஞ்சை வச்சு கையில் ஏற்றிக்குவாங்க. இது ஒரு விதமான போதையை தரக்கூடியது, அவ்வளோதான்.